வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இந்த ஆண்டுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்கலாம். இப்போ ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் விருச்சிக ராசியினுடைய 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்ப்பார். அதனால் வரவு நிறைய வரும். அதற்கு ஏற்ப செலவுகளும் கொஞ்சம் ஓரத்தான் செய்யும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு அர்த்த அஷ்டமத்தில் சனி இருக்கார். அஷ்டமத்து சனியும் அர்த்த அஷ்டமத்து சனியுமே ரெண்டுமே விருச்சிக ராசிக்கு அவ்வளவு சிறப்புகளை செய்யக்கூடிய கிரக அமைப்பு இல்லை. ஆனாலும் குருவனுடைய பார்வை லாபஸ்தானத்தில் விழுகின்ற காரணத்தினாலும், அடுத்து ராசியிலேயே விழுகின்ற காரணத்தினாலும், ராசிக்கு 3ஆம் இடத்தில் மகரத்தில் விழுகின்ற காரணத்தினாலும் எல்லாமே ஓரளவுக்கு நல்லதாக நடக்கக்கூடியது. 11ஆம் இடம் லாபஸ்தானம் லாபத்தை கொடுக்கிறது, வேண்டிய செல்வங்களை தரும். அதே நேரத்தில் அவர்கள் அதை அனாவசியமாக செலவு செய்யாமல் பாதுகாத்து கொள்வதற்கான என்னென்ன வழிமுறைகள் உண்டோ அதையெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ராசியவே பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. அது ஒரு பெரிய பாக்கியம். ஏழாம் பார்வையாக பார்க்குறாருன்னு சொன்னாவே என்ன பாக்கியம்னு கேட்டால் களத்திரஸ்தானம்னு பேர். களத்திரஸ்தானத்தை பார்க்குறதுனால குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் அப்பப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டமத்தில் இருக்கிற சனி பல்வேறு பிரிவுகளையும் துன்பங்களையும் தந்து கொண்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒன்றுமே பண்ணாது, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியையே அவர் பார்க்குறாரு. அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவான் விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்துடுறாரு. இப்போ அவர் இருக்கிற இடத்துல இருந்து அவர் விட்டு வீடு தான், அதுவும் மகரம். அப்போ கும்பத்தில் இருக்கார். அப்போ அந்த அர்த்தாஷ்டமத்து சனி என்ன செய்வார்? 1 2 3 4 இருக்கார். 3ஆம் இடத்தை பார்த்துருவார். அந்த தைரிய வீரியத்தை கொடுத்துருவார். அர்த்தாஷ்டமத்து சனியினுடைய அந்த பாதிப்பை குறைச்சி விடுவார். பாதி அளவு பாதிப்பை குறைச்சிடுவார். அது போதாதா? பாதி அளவு பாதிப்பை குறைச்சி லாபத்தையும் கொடுத்தா சமமாக போயிடும். ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓராண்டு காலங்கள் நன்றாக இருக்கும்.
வேற ஒன்றும் இல்லை, அவர்களெல்லாம் உண்மையிலேயே சனி பகவானுக்கு போய் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்வது, சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்வது உண்மையிலேயே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். செய்யணும் நல்லதுங்கிறத விட எள் விளக்கு ஏற்றி வச்சு விரதமாக இருந்து சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் காகத்துக்கு சாப்பாடு வச்சு இதெல்லாம் செஞ்சால் நல்லது. நம்ம முன்னோர்கள் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதற்குரிய விஞ்ஞான காரணங்கள்லாம் இருக்குது. அதை ஒரு முறை நான் சொல்லுவேன். இந்த ஜோதிடம் என்பது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் நிறைந்தது. அதை பற்றிய விளக்கங்கள் எல்லாம் நான் ஒரு நாள் சொல்வேன். அதற்கு இறைவன் தான் அந்த வாய்ப்பை எனக்கு தர வேண்டும். நான் குறைவாக சொல்கிறேன் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். குறைவாகத்தான் சொல்லுவேன். ஜாதகம் என்பது முழுமையாக பார்த்தால்தான் சொல்ல முடியும். முழுசாக சொல்வதாக இருந்தால் ஒன்று நம்மை படைத்த இறைவனால் சொல்ல முடியும், இல்லை என்றால் இறைவனோடு கலக்கக்கூடிய அளவிற்கு தகுதியை உருவாக்கி கொண்டவர்களால் சொல்ல முடியும். முழுமையாக எந்த ஜோதிடர்களாலையும் முழு பலன்களை சொல்ல முடியாது. முனிவர்கள், ஞானிகள், சித்தர்கள் இவர்களுக்கு எல்லாம் சொல்ல தெரியும். நம்ம முனிவரும் இல்லை, ஞானியரும் இல்லை, அது நம்ம சாதாரண மனிதர்கள். அதுவும் ஆசை மிக்க மனிதர்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் மனிதர்களால் சொல்ல முடியாது. இந்த இடத்தில் நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த யூடியூப் சேனல் நிர்வாகம் எனக்கு ஜாதகம் நீங்கள் பார்க்கலாம், உங்கள் தொலைபேசி எண்ணை நீங்கள் கொடுத்து கொள்ளலாம் என்று அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். எனவே எனது கையடக்க தொலைபேசி எண்ணான 9345711144 என்ற எண்ணில் மறுபடியும் மீண்டும் சொல்கிறேன், 9345711144 என்ற கையடக்க தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஓரளவுக்கு முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். 35 ஆண்டுகள் நான் ஜோதிடம் படித்திருக்கிறேன். நான் குறைவாக பேசுவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், இது பொது பலன், முழுமையான பலன் அல்ல. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சேர்க்கை, கிரகங்களுடைய மாற்றங்கள், பாதசாரங்கள், சித்திரங்கள், நடப்பு திசைகளிலிருந்து சித்திரங்கள்லேருந்து லக்கண சந்திப்புகளிலிருந்து நிறைய இருக்குது அதில் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பார்த்து தான் ஒரு ஜாதகத்தை சொல்ல முடியும். ஓரளவுக்கு சொல்லுவது முடியுமே தவிர 100% பொது பலன்களில் சொல்ல இயலவே இயலாது. எல்லாரையும் போல் நானும் அப்படி சொல்ல வேண்டும் என்று விரும்பவில்லை. என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் அந்த எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நார்மலான காலமாக இந்த ஓராண்டுகள் இருக்கும். லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு, அதே நேரத்தில் இருதயஸ்தானத்தையும் பார்க்குறாரு, தன்னுடைய ராசியையும் பார்க்குறாரு. இது ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய காலம். அர்த்தாஷ்டமத்து சனியினுடைய பாதிப்பு மிகுந்த அளவு குறையும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.